அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புஷ்பா the rule. Pushpa படத்தினுடைய ரெண்டாம் பாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் புஷ்பா வந்து மிகப்பெரிய செம்மர கடத்தல் மன்னன். அவர் வந்து இந்த செம்மரத்தை வந்து இந்தியா ஃபுல்லாக இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் கடத்திட்டு இருக்காரு. அவருக்கு போலீஸ் சப்போர்ட்டு, அரசியல்வாதிகள் சப்போர்ட்டு, அது இதுன்னு நிறைய இருக்குது. இந்த நேரம் பார்த்து இப்போ புஷ்பாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபர் வருது. 2000 டன்னு செம்மரம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பாவும் வந்து அதுக்கு தகுந்த ஒரு மாதிரி ஒரு பெரிய நெட்வொர்க்கை வந்து ரெடி பண்ணி இந்த 2000 டன்னு செம்மரத்தை எப்படி நம்ம வெளிநாடு கடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போது அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பன்வர் சிங் ஷெகாவத் அப்படின்ட்டு. அவர் ஒரு கடுமையான போலீஸ் அதிகாரி. அவர் வந்து என்ன மீறிக்கிட்டு நீ எப்படி இந்த 2000 டன்னை வந்து நீ கடத்துறன்ட்டு நான் பார்த்துட்றேன் அப்படின்ட்டு அவர் வந்து புஷ்பாவுக்கு பெரிய இடைஞ்சல் கொடுக்குறாரு. இப்போ புஷ்பா வந்து நீ இல்லை யார் வந்தாலும் சரி இந்த 2000 டன்னு மரத்தை வந்து நான் எப்படியாவது கடத்தி வெளிநாடுக்கு அனுப்புவேன் அப்படின்னு அவரும் சவால் விடுறார். இப்போ எஸ்பிக்கும் புஷ்பாக்கும் நடக்கிற மிகப்பெரிய போராட்டமும் சண்டையும் தான் இந்த படத்தினுடைய முக்காவாசி கதை. நல்லா கவனிங்க, முக்காவாசி கதை. கால்வாசி கதை வந்து வேற மாதிரி போகும். நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு இந்த மாதிரி படங்களை பற்றி தெரியும். இந்த படங்களுடைய கதைகள்லாம் வந்து காதில் பூ சுற்றுற மாதிரி தான் இருக்கும், இந்த படங்களில் வர சண்டை காட்சிகளும் அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். இருந்தும் இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம ஏன் விரும்பி பார்க்கறதுக்கு போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி படங்களில் நடிக்கிற ஹீரோங்க வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த படத்தினுடைய வர பாடல்கள் வந்து இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே வெளியில் வந்து பட்டி தொட்டி எங்கும் பெரிய ஃபேமஸ் ஆகிருக்கும். இந்த பாட்டை வந்து இந்த படத்தில் எப்படி எடுத்துருக்குறாங்க அதை பார்க்கலான்னு கூட இந்த மாதிரி படங்களை பார்க்கறதுக்கு வருவோம். அப்படி இல்லையா இந்த படங்களுடைய ட்ரெய்லர் வந்து படம் வரத்துக்கு முன்னாடியே வெளியில் வந்துடும். அந்த மாதிரி ட்ரெய்லருங்களை பார்த்து நம்ம ஆவலாக வருவோம். கொஞ்ச நாளுக்கு முன்னே கூட பிளடி பெக்கர்னு ஒரு படம் வந்தது. அந்த மாதிரி அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு நிறைய பேர் படம் பார்க்க வந்தாங்க. ஆனால் அந்த படம் வந்து நம்மளை ஏமாத்திடுச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த புஷ்பா படத்தினுடைய ஃபஸ்ட் பார்ட் வந்து பாட்டு, நடனம், சண்டை காட்சிகள், இந்த கதை எல்லா விதத்துலேயும் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டரு ஹிட்டான படம் அது.
அந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட்டு இப்போ வந்திருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டே அப்படி இருந்தது, இந்த செகண்ட் பார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக தான் இந்த படத்துக்கு வந்து நம்மளாம் போகிறோம். அப்படி ஆவலாக போன நம்மளை வந்து இந்த படம் வந்து நம்ம எதிர்பார்த்த இதை வந்து பூர்த்தி பண்ணிச்சா அப்படின்னு என்ன கேட்டால், இந்த படம் வந்து என்னை ஏமாத்தலைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தில் நடித்த ஒரு 3 பேர். முக்கியமாக இந்த படத்தினுடைய ஹீரோ அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் வந்து இந்த படத்துக்கு வந்து மனுஷன் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அந்த படத்துக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ கடுமையான உழைப்பு அந்த படத்துக்கு கொடுத்துருக்கிறார். அவருடைய நடிப்பாகட்டும், அவருடைய நடனமாகட்டும், அவருடைய சண்டை காட்சிகளாகட்டும் மிக பிரமாதமாக இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு அடுத்தது வந்து பகத் பாசில். பகத் பாசில் தான் ஒரு அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அவருடைய அறிமுக காட்சி வந்து அல்லு அர்ஜுனை விட பகத் பாசில் இது நல்லா இருக்குது. பகத் பாசிலும் இந்த படத்தில் ஒரு மிரட்டலான நடிப்பை கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக அல்லு அர்ஜுனுக்கும் பகத் பாசிலுக்கும் 2-3 என்கவுண்டர் இருக்கும். அந்த சீனெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய டைரக்டர் சுகுமார் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறார். இதை தவிர மூணாவதாக ஒரு ஆள் நம்ம குறிப்பிட வேண்டிய ஆள் வந்து இந்த படத்தினுடைய ஹீரோயின் அல்லு அர்ஜுனுடைய மனைவியாக நடிச்சிருக்கிற ராஷ்மிகா மந்தனா. அவங்கள வந்து பொதுவாக அந்த படத்தில் வந்து இந்த டான்ஸ் சீனு அது இதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த படத்தில் வந்து அவங்களுக்கு நடிக்கிறதுக்கும் ஒரு ஸ்கோப் இருக்குது. உதாரணமாக ஒரு சீனில் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து அவங்க பரிந்து ஒருத்தர்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசுவாங்க. அந்த சீனில் வந்து அவங்க வந்து பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, ஸ்டண்ட்டு காட்சிகள், ஸ்டண்ட்டில் வந்து முக்கியமாக எடிட்டிங் பண்ண விதம், இதெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த படத்தினுடைய மியூசிக்கு தேவிஸ்ரீ பிரசாத் அவருடைய பாடல்கள், பேக்ரவுண்டு ஸ்கோரு இதெல்லாம் வந்து படத்துக்கு மிகப்பெரிய பலம். சரி, இந்த படத்தினுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய பிரச்சனை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த படத்தில் வர அல்லு அர்ஜுனுடைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து ஒரு சண்டை காட்சியில் பண்ணியிருப்பாங்க. அந்த சண்டை காட்சி வந்து தேவையோ இல்லையோ, தேவையில்லாத மாதிரி தான் தெரியுது எனக்கு. அந்த படத்தில் வேறு மாதிரி கூட அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு சண்டை காட்சி அவ்வளோ இதுவாக தெரியல எனக்கு, நல்லா இல்லை எனக்கு. அதுக்கு அடுத்தது இந்த படத்தினுடைய நீளம், ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு மேலே இந்த படத்தினுடைய நீளம். இந்த ரெண்டு தான் இந்த படத்தினுடைய பிரச்சனையாக எனக்கு படுது. மற்றபடி இந்த படம் வந்து எப்படி அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஒரு இன்டர்வியூவில் வந்து அல்லு அர்ஜுன் சொல்லியிருப்பார், இந்த படத்தினுடைய டைரக்டர் சுகுமார் மட்டும் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னுவார் சொல்லியிருப்பார் அந்த இன்டர்வியூவில். அவர் சொன்னது உண்மைதான். சும்மா சொல்லுவார் அவர். அவர் சொன்னது உண்மைதான். இந்த படத்தையும் சரி, இந்த படத்தினுடைய ஹீரோவையும் சரி, இந்த படத்தினுடைய டைரக்டர் சுகுமார் வந்து காப்பாற்றிட்டாருன்னு தான் சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து நல்லாவே வந்திருக்குது. நீங்கள் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.